ஞான சந்திரம் ராமாச்சந்திர சீரா கந்திரம் படுத்திரம் வீர சரவரம் பாபா மயூர மகனா
ஆம் ஆம்
உபதேசித்த தத்பர நேஜரக்கு மந்தை உபதேசித்த தத்பர நேஜரக்கு உத்தரம் என்ன கதி உலகில் சொல்வாய் பாபா மயூர மகனா.
ஆம் ஆம்.
வணக்கம். யாமோ யாதொரு குறையும் இல்லாமல் படைக்கும் தொழிலை மேற்கொண்டு குறையில்லாமல் சிறப்போடு ரிக், யதூர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கரத்திலே கொண்டு குறையில்லாமல் சிறப்போடு வந்து கொண்டு வருகிறோம். இருந்த போதிலும் ஏதோ பேர் இரைச்சல் கேட்கிறது.
ஹரி ஓம் பிரம்மாயணாய நமகே. ஹரி ஓம் பிரம்மாயணாய நமகே.
பொன்னுலக வேந்தா சுவாமி, தேவாதி தேவா, நீங்கள் அனைவருமே அபயம் அபயம் என்று தஞ்சமடைந்திருக்கிறீர்களே, யாரால் உங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது? எதற்காக இங்கு தஞ்சமடைய காரணம்?
தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய ராவணன் மற்றும் கும்பகர்ணன் இருவர்களும் இந்த முனிவர்கள் செய்யக்கூடிய யாகத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தேவாதி தேவர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி.
சரி,
ஆகினால்தான் இதற்கான மார்க்கம் கிடைக்குவதற்காகத்தான் இந்த சத்தியலோகத்தை நாடி உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
ஓ, என்னை தேடி வந்தால் குறை நீங்கும் என்று வந்தீர்கள். என்னால் அப்படிப்பட்டவர்களை அழிக்கவே முடியாது. மார்க்கம் என்னிடத்தில் இல்லவும் இல்லை. இதற்கெல்லாம் ஒரே உமோச்சம் தான் இருக்கிறது.
என்ன
பார்க்கடல் வாசன் பத்தவதாரம் கொண்டவன் கோவிந்தன் நாராயணன் கோபால் இருக்கிறாரே, அவரை சந்தித்தால் சரியான விளக்கம் பிறக்கும்.
அப்படியா?
ஜெய ஜெய வைகுந்தநாதா, ஜெய ஜெய லட்சுமி சமேதா, ஜெய ஜெய அனந்த பாதாம், ஜெய ஜெய லட்சுமி சமேதா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
பிரம்மதேவா எந்திருங்கள். அஞ்சாதி தேவர்கள் நீங்கள்,
அஞ்சாதே தேவர்கா நீங்கள். ஆ
அஞ்சாதி தேவர்கள் நீங்கள், நலம் தீர நெஞ்சம் தடுமாற
அஞ்சாதே தேவர்கள் நீங்கள். ஆம் ஆம்.
உமக்குள்ள குறைகளை உரைத்திடுவீரே.
உமக்குள்ள கூரைகளை உரைப்பீர் நீரே.
உமக்குள்ள குறைகளை உரைத்திடுவீரே. மனக்கவலை கொள்ளாதீர் மாற்றுடனேனே.
அஞ்சாதே தேவர்கள் நீங்கள். ஆம் ஆம் ஆம்.
தேவேந்திரா, பிரம்மதேவா, மகா முனிவர்களே, அனைவரும் ஒன்று சேர்ந்து அபயமென்று இந்த வைகுந்தம் வந்திருக்கிறீர்கள். என்ன காரணம்? யாரால் உங்களுக்கு ஆபத்து நேர்ந்தது?
தென்னிலே அன்வரக்கூடிய ராவணன் மற்றும் கும்பகர்ணனால் தான் தேவாதி தேவர்களுக்கும் ஆபத்து, மகா முனிவர்களுக்கும் ஆபத்து. ஏகங்கள் செய்விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்களாம்.
எங்களை வாட்டி வதைக்கிறார்கள்.
தேவாதி தேவர்களை வாட்டி வதைக்கின்றனர்.
நிம்மதியாக இருக்க முடியாது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் அனைவருமே அவர்களால் நிம்மதியை இழந்து விட்டோம்.
தென்னிலங்கை வேந்தர் ராவணன் கும்பகர்ணன் கானகத்திலே தவம் செய்யும் இந்த முனிவர்கள் அடிக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்களா? அதற்காக என்னிடம் வந்து முறையிட்டால் நான் என்ன செய்ய முடியும்?
நீங்களே இல்லை என்று மறுத்துவிட்டால் நாங்கள் யாரிடத்தில் சென்று எங்கே முறையிடுவது? யார் எங்கள் குறையை தீர்ப்பது?
மைந்தா, மைந்தா வருத்தமே, இந்திரா வருத்தமே,
பார்க்கலாம்.
மைந்தா வருத்தம் ஏன் இந்த வருத்தம் ஏன்?
மைந்தா வருத்தமே, இந்திரா வருத்தமே, சிந்தை மகிழ கொள்வீர், சிந்தை மகிழ
மைந்தா வருத்தம் ஏன் இந்த வருத்தம் ஏன்? ஆ
மைந்தா பிரம்மதேவா, தேவேந்திரா, முனிவர்களே,
சுவாமி,
சுவாமி,
அந்த அரக்கரை அழிக்க வேண்டும் என்றால் இந்த பிறவியில் என்னால் ஒன்று செய்ய முடியாது.
பிறகு
அடுத்த பிறவியில் தான் அந்த அரக்கரை அழிக்க முடியும்.
அடுத்த பிறவியிலா?
ஆமா, அடுத்த பிறவி எப்படி தெரியுமா?
எப்படி
அதுவரை நாங்கள்
தாரணி தனியிலே அவதரிக்கின்றேன், தசரத சுதனாய் நான் பிறக்கின்றேன்.
தாரணிதனிலே இருக்கின்றேன் தசரத சுதனாய் நான் பிறக்கின்றேன்.
தாரணி தனியிலே அவதரிக்கின்றேன் தசரத சுதனாய் நான் பிறக்கின்றேன். போராரக்கரை கருவறுக்கின்றேன்,
போரகரை கருவறுக்கின்றேன்.
போராரக்கரை கருவறுக்கின்றேன், போதில மாமாலை உமையாலாதரிக்கின்றேன் மையா.
ஐயா வருத்தம் ஏன் இந்திரா வருத்தம் ஏன்? ஆ ஆ
தேவேந்திரா, பிரம்மதேவா, அடுத்த பிறவியிலே அயோத்தியா நகரிலே தசரத சக்கரவர்த்திக்கு மூத்த மகனாக ஸ்ரீ ராமனாக நான் பிறக்கப் போகிறேன். அப்போது உங்கள் குறைகளை நான் கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
அது மட்டுமல்ல, நான் ராமனாக பிறக்கும் போது நீங்கள் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
வானவர் எல்லோரும் வானரங்களாக மலைவனங்களில் நீங்கள் பிறப்பீர்களாக.
வானர எல்லோரும் தானரங்களாக மலைதனிலே புகுந்து எனக்குதவியாக.
வானவர் எல்லோரும் வானரங்களாக மலைவனங்களில் நீங்கள் பிறப்பீர்களாக. ஜனஜனகனில் தனக்கு மகனாக,
ஆ ஆ ஆ
ஜனஜனகனில் தனக்கு மகனாக லட்சுமி பிறப்பால் ராவணன் நாசமாக மையா.
மையா வருத்தம் ஏன் இந்திரா வருத்தம் ஏன் வருத்தம் ஏன்?
தேவேந்திரா, அயோத்தியா நகரிலே தசரத சக்கரவர்த்திக்கு மூத்த மகனாக நான் பிறக்கப் போகிறேன் ராமனாக. ஆதி சேரர் லட்சுமணனாகவும் பஞ்ச சேனங்கள் பரதன் சத்ருக்கனாகவும் இதோ தேவலோக தலைவன் வானர கூட்ட தலைவன் வாலியாக பிறக்க வேண்டும். சூரியனே சுக்ரீவனாக பிறக்க வேண்டும். பிரம்மதேவன் ஜாம்புவேதனாக பிறக்க வேண்டும். ஏன் ருத்ரமூர்த்தி அனுமனாக பிறக்க வேண்டும். மற்ற தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் வானர கூட்டங்களாக பிறக்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
அவரவர் கடமை தவறாமல் செய்தால் கண்டிப்பாக உங்கள் குறையை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆகட்டும் இறைவா.
லட்சுமி, இப்போதே ஜனகனுக்கு மகளாக ஜானகியாக நீ பிறக்க வேண்டும், நான் ராமனாக பிறக்க வேண்டும்.
சுவாமி.
புறப்படுங்கள் போகலாம்.